அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. கண்மணிக்கும் அன்புக்கும் மாவு நல்லா கொட்டிடுது. அதை எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஏண்டா பார்த்தா ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்கே அப்படின்னு சிவகாமியோட தம்பி சொல்கிறாங்க. ஐயோ ஏன் மாமா நீங்கள் வேறு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தா ரொம்ப அப்படியே புகையெல்லாம், அதாவது அந்த பவுட்ரு பூரா மூஞ்சி முகரையெல்லாம் ஒட்டியிருக்கா. பாட்டி வர்றாங்க. டே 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 என்ன இங்கே சத்தம், என்ன இங்கே கூச்சம் அப்படின்ட்டு வர்றாங்க. டே என்னங்கடா இது அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டி அடுப்பில் இருந்த மாவு கொட்டிருச்சு பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டே கொட்டிருச்சு, கொட்டினது கொட்டிருச்சு, அதுக்காக இப்படியா வேடிக்கை பார்த்துட்ருப்பீங்க? ஏம்மா பாவம் கண்மணி என்னம்மா இப்படி இருக்கிற? இல்லை பாட்டி அது வந்து பாட்டி அப்படின்னு சொல்ல, என்னம்மா வந்து பாட்டி போய் பாட்டின்னு உடனே குளிக்க வேணாமா, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இழுத்துக்கிட்டு போகிறாங்க. பாட்டி எங்கே பாட்டி, எங்கே பாட்டின்னா ஒரு ரூமுக்கு தான் போய் குளிக்கணும்ல. இல்லை பாட்டி அது வந்து பாட்டி இங்கே பாரு, உன் அத்தை ரூமில் எல்லாரும் இருக்கிறாங்க, பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஆளாளுக்கு உள்ளுக்கு போகும் வரும், ஆளாளுக்கு இருப்பாங்க, அதனால உனக்கு ஃப்ரீயாக உன் ரூம்பு தான் இருக்கு வா அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போகிறாங்க. போயிட்டு இருக்கையில் இங்கே வெண்ணிலாவுக்கு வயிறு எரியுது. ஐயோ என்ன இது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. மயூரியும் ஸ்வேதாவும் எல்லாருமே. அடுத்து தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போகுதா பாட்டி. பாத்ரூமில் கொண்டு போய் குளிக்கிறதுக்கு தள்ளி விட்டுறாங்க. ஒழுங்கு மரியாதை எல்லாத்தையும் துவட்டி குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாவாடை எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. கட்டிக்கிட்டு வா, இந்த துண்டை எடுத்து தலையில் கட்டிக்கிட்டு வா, இப்படி இருந்தால் என்ன ஆகுறது, என்ன நீ என் பேத்தியே நீ விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்க, அப்படி இருக்கையில் உன்னை நான் தனியாக இப்படிலாம் விட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார விட்டுறாங்க. கண்மணியால் ஒன்றும் பண்ண முடியலைங்க. கண்மணி தான் எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடுதே, ஊட்டி விடுது, எல்லாம் பண்ணுது, விளக்கெல்லாம் பிடிக்குது. அதனால் இப்போ குளிக்கிறதுக்கும் ரெடி ஆகுது. சரி இப்போ பவுடர் எல்லாத்தையும் மாவு எல்லாத்தையும் கலைக்கணும் இல்லையா, அதனால குளிக்க ரெடி ஆகுது. அதுக்கப்புறம் அதே வேகத்தில் பாட்டி வெளியில் வராங்க. அன்பு நின்றுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் பார்க்குறாங்க. டேய் என்னடா நீ மட்டும் நின்றுக்கிட்டு இருக்க, நீ போய் குளிக்கணும்ல போடா அப்படிங்கிற. நீங்கள் என்ன பாட்டி, அதான் கண்மணி போயிட்டால. டேய் அவள் என்னடா ஒரு நாள் முழுக்கவா குளிக்க போகிறா, குளிச்சுட்டு வந்துடுவா, வந்ததுக்கப்புறம் நீ குளி போ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே ஸ்வேதா மயூரியும், பாட்டி என்ன பாட்டி ரெண்டு பேரும் ஒரே ரூமில், ஏ அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானடி, ஒரே ரூமில் என்ன ஒரே பாத்ரூம்லோட குளிக்கலாம், உனக்கு என்ன வலிக்குது, நீங்களாம் குளிச்சது இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு போகிறாங்க அன்புவை. அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை. பாட்டி அப்படிங்கிறாரு. வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. இரு அவள் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நீ போய் குளி அப்படிங்கிறாங்க. பாட்டி அவள் வந்து என்னை திட்டுனானோ வல்லுன்னு விழுவா பாட்டி. ஏ ஏன்டா பயப்படுற, நீ குளிக்க வேணாமா, அப்புறம் உனக்கு மட்டும் இங்கே போவ, ஒரு ரூமில் இங்கே தானே நீ குளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கலாம், பேசாமல் கம்முன்னு உட்காரடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகுது பாட்டி. பாட்டி வெளியில் வந்தோடனே வெண்ணிலாவுக்கு உயிர் போகுது. ஏதோ பாட்டி இருக்குன்னு சொல்லி நிம்மதியாக இருந்தால் பாட்டி அதுங்க ரெண்டு பேரும் தனியாக விட்டுட்டு வெளில வந்துருச்சே அப்படின்ட்டு, பாட்டி ஏன் பாட்டி நீங்கள் வந்தீங்க, ஏன்டி நான் என்ன பண்ணணும், இல்லை அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா குளிக்கிறாங்க, நீ பாட்டுக்கு வந்துட்டா என்ன, அவங்க என்ன ஒரு வயசு பிள்ளையா பச்சை பிள்ளையா, நான் நின்று குளிச்சு விடத்துக்கு, அடிப்பாடி விளங்காதவளை அப்படிங்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறக்காண்டி மறுபடியும் பாட்டி போகையில் போகங்காட்டியுமே கண்மணி குளிச்சுட்டு பாவாடையை கட்டிக்கிட்டு வர்றாங்க வெளியில். அந்த துண்டு தலையில் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கொண்டு போன அவங்க கட்டியிருந்த சேலையெல்லாம் துவைச்சி தோள்பட்டையில் போட்டுக்கிட்டு வெளியில் வராங்க. அப்படியே கண்மணியை பார்க்குறாரு அன்பு. பார்த்தோன்னு அப்படியே ஒரு மாதிரி ஆறாரு. ஆஹா அடி அடடா தேவதை வந்தாலேன்னு அப்படியே ரசித்து பார்க்க கண்மணியும் அப்படி பார்க்குது. ஒரு நிமிஷம் அந்த பிள்ளையும் தாங்க ரசிக்குது, புருஷன் தானே ரசிக்கிறதா. ஆனால் அடுத்த நிமிஷமே டக்குன்னு சுதாரிக்கிறாங்களாமா, ஒன்றுமே தெரியாத மாதிரி. ஏய் நீ எதுக்கு இங்கே, என்ன அன்பு, எப்படி நீங்கள் பாட்டி பாட்டி என்ன அப்படின்னு கத்தையில பாட்டி வந்துடுறாங்க. ஏ என்னடி சத்தம், என்ன கத்துற அப்படின்னு கேட்க, என்ன பாட்டி இவர் இங்கே வந்திருக்காரு, ஏன் அவன் குளிக்க வேணாமா, அவனுக்கு பவுடராக இருக்காதா அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே பாரு கண்ணை போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கான், அவங்க கண்ணுக்குள்ள வேற போயிருதா அன்புக்கு, அதனால கண்ணை போட்டு தேய்ச்சிட்டு இருக்காரு. பாட்டி பாட்டி அப்படிங்கிற, ஏ என்னடி பாட்டி பூட்டின்னுக்கிட்டு, டே அன்பு போடா நீ போய் குளி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கதை தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. பாட்டி கொஞ்ச நேரம் என் பொண்டாட்டியை ரசிச்சுக்கிறேனே. டேய் போடா, அவன் எங்கே போறா, உடனே ஒன்றா குளிக்க வச்சல அது பத்தாதோ, எங்கே ஒன்றா குளிக்க வச்ச, சரி சரி விடு போ அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல போய் தள்ளி விட்டுறாங்க அன்புவை. அதுக்கப்புறம் வெளில வந்தோன்னே என்னடி ஏண்டி கத்துற அப்படின்னு கேட்க, பாட்டி இதெல்லாம் ஓவரு. என்னடி ஓவரு, அவன் புள்ள எங்கடி போவேன், எல்லா ரூமும் அவ்வளோ அவ்வளோ இருக்காளுக, என் பேரன் பாவம் இல்லையா, சும்மா உனக்காத்தாண்டி முதல்ல குளிக்க வச்சேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தா உன் ட்ரெஸ் எல்லாம் உன் ரூம்லேருந்து உன் மாமியார் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், எல்லாத்தையும் தலையெல்லாம் தோட்டிட்டு சேலையை கட்டி மூடி அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி ஏய் எல்லாம் ஹாலில் உட்காந்துருக்குதுங்க, ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வாடி, ரொம்ப பண்ணாதடி அப்படின்ட்டு பாட்டி போகிறாங்க. அப்படியே பாத்ரூமை பார்க்குறாங்க கண்மணி. என்னடி பார்க்குற, என் புள்ள ஜென்டில்மேனு, என் பேராண்டி சுத்தமானவன், அப்போல்லாம் வெளியில் வந்து திறந்து பார்க்க மாட்டேன், நீ பார்க்காம இருந்தால் சரி சரியா, தைரியமாக நம்பி புடவை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போக பாட்டி அப்படின்னு கண்மணி அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க. பாட்டி வெளியில் போகுது. அன்பு என்ன பண்ணுறாரு, உள்ளுக்குள்ளே போய் ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறாரு. குளிச்சு முடிச்சுட்டு அவர் பாட்டி சொன்ன மாதிரி கதவெல்லாம் திறந்து பார்க்கலங்க. அவர் வந்து ஜென்டில்மேன் தான், நல்ல மனுஷன்தான். குளிச்சுட்டு வெளியில் வராரு. வரையிலே கண் வந்து அவருக்கு வந்து பொங்கிக்கிட்டே இருக்குது, தொடச்சிக்கிட்டே தான் வர்றாங்க. பாட்டி என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளே வர்றாங்க. என்னடா ஆச்சு உன் கண்ணுக்கு, என்னன்னு தெரில பாட்டி, கண்ணெல்லாம் பொங்குது பாட்டி, மாவு பட்டுருச்சு போல இருக்கு பாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து கண்மணி நின்றுக்கிட்டே இருக்க அப்படியே முறைக்குது. ஏண்டி இன்னும் நின்றுக்கிட்டு இருக்க, என் பேரனை பார்த்து ரசிக்கிறியா, போக வேண்டியதானே அப்படின்னு கேட்க பாட்டி பார்க்குதா. கண்மணி என்ன பண்ணுது, நான் ஒன்றும் சும்மா நிற்கலை, என் மோதிரத்தை எடுத்துகிட்டு போகணும், அதுக்காகத்தான் நின்னேன். அடி பாவி, அன்பு பார்க்குறாரு, நான் கூட நம்ம பொண்டாட்டி நிற்கிறாளேன்னு சந்தோஷப்பட்டேன், கடைசியாக பார்த்தா அவன் மோதிரத்துக்காகத்தான் நின்னாளா அப்படின்னு பார்க்குறாங்க. புடவையில் சூப்பராக இருக்காளே என் பொண்டாட்டி அப்படின்னு பார்க்குறாரு. பாட்டி வருது, என்னடா உன் பொண்டாட்டி சூப்பராக இருக்கான்னு பார்க்குறியா, ரசிக்கிறியா? ஆமாம் பாட்டி, அவள் இதே மாதிரி தானடா புடவையில் எப்பவும் இருக்கிறா, என்னமோ இன்னைக்கு புதுசாக இருந்த மாதிரி பார்க்குறேன். இல்லை பாட்டி, இன்னைக்கு என்னமோ புதுசாக இருக்க மாதிரி தெரியுது பாட்டி அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் கண்மணி உள்ளார போயிட்டு மோதிரத்தை தேடுறாங்க. காணோம் பாட்டி, மோதிரத்தை காணோம். காணாடி என்னடி பண்ண சொல்கிற, அது எங்கிட்டு போய் விழுந்துச்சோ அப்படிங்கிறாங்க பாட்டி. அன்பு என்ன பண்ணுறாரு, அந்த மோதிரத்தை எடுத்து பாக்கெட் கையில் தாங்க மாட்டிட்டு வந்தார். ஆனால் தெரிஞ்சு போச்சுங்கிறக்காண்டி டவக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கண்மணி பார்க்குறதுக்கு முன்னாடி தன்னோட பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறாரு. இங்கே தேடி தேடி பார்க்குறாங்க. சரி விடு, கடந்தா எடுத்து வைப்போம், இப்போ என்ன? ஐயோ பாட்டி அது எங்களோடது, எங்கள் அம்மாவோடது அப்படி இப்படிங்குது. விடுடி எங்கடி போகுது அப்படிங்கிறாங்க. ஆனால் அன்பு வந்து கண்ணு அப்படியே தொடச்சிக்கிட்டே இருக்காரு. என்னடா ஆச்சு, என்ன ஆச்சு பேராண்டி அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க அன்புவை பார்த்து. தெரியல பாட்டி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது பாட்டி, கண்ணு எரியுது பாட்டின்னு மெத்தையில் உட்காந்துட்டு அம்மா அம்மா அப்படின்னு துடிக்கிறாரு, தவிக்கிறாரு. என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணு அப்படியே ரொம்ப செவந்திருக்கு, கொஞ்சம் ஊதி விடுங்க பாட்டி. டே எனக்கு எங்கடா ஊத தெரியும், என் வாய் பூரா வெத்தலை போட்டிருக்கேன், என்னோட வெத்தலை தூசி உன் கண்ணில் பட்டுரும் அப்படிங்கிற கண்மணி பார்த்துட்டு இருக்காங்களா. அவங்களுக்கும் கொஞ்சம் இறக்கம் இருக்குது. ஏய் என்னடி பார்த்துட்ருக்க, ஒரு உதவியாக கண்ணுக்கு ஊதி விடு, சும்மா ரொம்ப ரொம்ப பிகு பண்ணாத அப்படின்னு பாட்டி சொல்ல வேறு வழி இல்லாமல் வந்து ஊதி விட்றாங்க. ஐயோ வெக்கமாக வருதே அப்படின்னு பாட்டி வெக்கப்படுறாங்க. தள்ளி நின்றுக்கிட்டு அன்புக்கு ஊதி ஊதி விட்றாங்க. ஆனாலும் கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்குது, வலிக்குது பாட்டி அப்படிங்கிறாங்க. ரொம்ப கண்ணு செவந்துருக்குது. அவங்க ஊதுறது ஊதி விட்டாங்க. பாட்டி இதுக்கு டாக்டரை தான் வர வைக்கணும் அப்படின்னு கண்மணி சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. வெளியில் போகிறத பார்த்துட்டு வயிறா எரியுது. என்னடி ரொம்ப திமிரா ஆணுவம்மா அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா கேட்க, இங்கே பாரு என்னட்டெல்லாம் நீ பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்து டாக்டர் வந்துடுறாங்க. டாக்டர் வந்ததுக்கப்புறம் அன்புவை பார்க்குறாங்க. என்னாச்சு, என்னப்பா இப்படி கண்ணு செவந்து போயிருக்கீங்களே? அவங்களுக்கு ஜுரமே வந்துடுது. ஊசி போடுறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கண்ணு கொஞ்சம் மூடி இருங்கன்னு கண்ணுக்கு மருந்து விடுறாங்க. அவங்களுக்கு ஜுரம் ரொம்பவே ஹையில் இருக்குது. அடுத்து ரூமுக்கு கொண்டு போய் பாட்டி கொண்டு போய் வச்சிருது. என்னப்பா இப்படி, ஏப்பா அப்படிங்கிற தெரியலையே பாட்டி, எனக்கு ஜுரம் நடுங்குது பாட்டி அப்படிங்கிறாங்க. கண்மணியை கூப்பிட்றாங்க. பாவண்டி அவன் ஜுரத்தில் இருக்காண்டி அப்படிங்கிறாங்க. ஏன் வீட்டில் யாரும் இல்லையா, வேற ஆள் பார்த்துக்குவாங்கல்ல, ஏண்டி இப்படி பேசுகிற, வந்து பார்வாடி அப்படின்னு இழுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் மருந்து மாத்திரைலாம் எடுத்து கொடுக்குறாங்க. போர்வை எடுத்து போத்தி விட்றாங்க. அன்புக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. மயூரியும் வர்றாங்க. ஸ்வேதா இங்கே வெண்ணிலா எல்லாரும் வந்து, ஏய் நீ ஏன்டி பார்க்குற, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம் ஏன் தம்பி அப்படிங்கிறாங்க. பாட்டி வந்துடுது. என்னங்கடி ரொம்ப ஆணவத்தில் பேசுகிறீங்களோ, இந்நேரம் வரைக்கும் என்னடி பண்ணீங்க, அவன் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், அப்போ யாரும் வரல, இப்போ வந்து ஆடுற ஆளுங்க அப்படிங்கிற வெண்ணிலா வந்து கண்மணியை மறுபடியும் திட்ட, மறுபடியும் பயங்கரமாக கண்மணி மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன, நான் எப்படி வேணாலும் பார்ப்பேன், நீ தான் பிடிக்கலன்ட்டு போயிட்டீலடி, நான் சொல்லுவேன் சொல்லாமல் இருப்பேன், ஏன் இஷ்டம், அது உங்களுக்கு என்ன, நான் அன்பு பார்த்துக்குவேன் பார்த்துக்காம போவேன், அது உனக்கு ஒன்றும் அவசியம் இல்லையே, ஏன் உன்னையும் தான் அன்பு பிடிக்கலைங்கிறாரு, நீ எந்த வீட்டில் இருந்துகிட்ருக்க? அது வந்து அத்தைக்காண்டி சொல்கிறாரு, உனக்காண்டி சொல்கிறாரு, வேணுக்குன்னு சொல்கிறாரு, மற்றபடி அவர் மனசில் நான் தான் இருக்கேன், ஆனால் உனக்காகத்தான் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்ல, எனக்காக ஒன்றும் அவர் நடிக்கலை அப்படிங்கிறாங்களா. ஆமாம் உனக்காகத்தான் அவங்க அம்மா குணம் ஆகணுன்ட்டு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு அப்படிங்கிற, நிறுத்துறியா அப்படின்னு கத்திடுறாரு அன்பு. நான் இப்போ எங்கள் அம்மா இருக்கையிலையும் இல்லை இல்லாமல் இல்லை, எந்த உலகத்தில் வேணாலும் நான் வச்சு சொல்லுவேன், எனக்கு கண்மணி தான் என் உயிர் உலகம் எல்லாமே, போதுமா அப்படின்னு அன்பு கத்துறாரு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைட்ல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.